விவசாயிகளுக்கு வணக்கம். மதுரை மாவட்டம் மேலூர்லேருந்து பேசுகிறோம். வாழ்க வளமுடன் அக்ரி இன்ஜினியரிங். மதுரை மாவட்டம் மேலூர், மேலூர் பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்த்தாப்புல நொண்டிக்கோயில்பட்டி சிலோன் காணி ரேஷன் கடை பக்கத்தில் இருக்குது. நாங்கள் வந்து விவசாய கருவிகள் செய்கிறோம். வேர்க்கடலை பறிக்கிற மிஷினு, வேர்க்கடலை உடைக்கிற மிஷினு, வேர்க்கடலை தூத்துற மிஷினு, வேர்க்கடலை களை எடுக்கிறது, இப்படி பல விதமான கருவிகள் செய்கிறோம். புஞ்சை நிலத்தில் அனைத்து விதமான புஞ்சை நிலத்துக்கும் களை வெட்டுற மாதிரி கருவிகள் செய்கிறோம். ஒரு புறம் மண் அணைக்கிறது, ரெண்டு புறம் மண் அணைக்கிறது, வேர்க்கடலைக்கு களை வெட்டுறது, ரஃப் அண்ட் டப்பாக களை வெட்டுறது. ஒரே சைக்கிளில் 100க்கும் மேற்பட்ட கருவிகள் தேவைக்கேற்ற மாதிரி வாங்கி மாட்டி ஓட்டிக்கலாம். 350 ரூபா களை வெட்டி இருக்குது, 400 ரூபாயில் களை வெட்டி இருக்குது, 1000 ரூபாயில் களை வெட்டி இருக்குது, இப்படி பல விதமாக இருக்குது. இந்த கருவிலாம் வந்து 1000 ரூபா. இந்த இதில் வந்து 2 4 5 விதமான களை வெட்டி இருக்குது. 5 விதமான களை வெட்டி இருக்குது. 8 இன்ச் அகலம், 6 இன்ச் அகலம், 4 இன்ச் அகலம், 3 இன்ச் அகலம், 2 இன்ச் அகலம். 8 இன்ச்சு மட்டும் 450 ரூபா ஒரு களை வெட்டி. மீதி எல்லாமே ஒரு களை வெட்டி 350 ரூபா. கைப்பிடி இல்லாமல் இருக்குது. கைப்பிடி நீங்கள் போட்டுக்கணும். தேவைப்பட்டால் ஆணி அடிச்சுக்கலாம், இல்லை ஸ்க்ரூ போட்டுக்கலாம். 2 ஹோல்ஸ் போட்டிருக்கோம். இது மதுரை மாவட்டம் மேலூரில் உற்பத்தி செய்கிறோம். கைப்பிடியோடு இல்லை, கைப்பிடி இல்லாமல்னா 350 ரூபா, 400 ரூபா. கைப்பிடியோடு வேணும்னா ஒரு கருவி 1000 ரூபா. இல்லை 3 கருவி 2100 ரூபாய்க்கு இருக்குது. கருவி 8 இன்ச்சு, 6 இன்ச்சு, 4 இன்ச்சு, 3 ஹெட்டு வரும், ஒரு ஹேண்டில் வரும். 2100 ரூபா. தேவைக்கேற்ற மாதிரி கழட்டி கழட்டி மாற்றிக்கணும். இதில் எல்லாமே ஒன்றா கட்டி வச்சுருக்கோம். ரைட். இது மதுரை மாவட்டம் மேலூரில் உற்பத்தி செய்கிறோம். இதெல்லாம் மரக்கன்று நடக்கூடிய ஆக்கரு. ரைட். தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.